ஹாய்.
சந்தைக்கு போயிட்டு வந்துட்டா மாதிரி இருக்குதே.
அப்படியே போனால் ஒரு ரவுண்டு டீ சாப்பிட்டு வரலாம்.
ம்
கடைக்கு போயிட்டு அப்படியே ஃப்ரெண்டு கூட பார்த்துட்டு டீ சாப்பிட்டு வந்தோன்னா நம்ம அந்த கோயிலாண்ட சந்தை போட்டுருந்தாங்க, பெருமாள் கோயில்கிட்ட.
ம்
சரி வீட்டுக்கு தேவையான எப்படி டெய்லி வாங்கிட்டு வரேன்ல, சரி ஒரு நாலு நாளைக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துடலாம்.
என்கிட்ட சொல்லவே இல்லை சந்தைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு.
அதுதான் சொல்லலை, வண்டியில் பை எப்படியோ இருக்குது, சரி வாங்கிக்கலாம்.
ம் ம்
என்ன பண்ணேன், நேராக போனேன். நாலு கிலோ நூறுரூவா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா.
பெரிய வெங்காயம் பரவாயில்லையே, நாலு கிலோ. இப்போ இல்லை என்ன கல்யாணத்துக்கு வாங்குற மாதிரி வாங்கிக்கிற?
ஆமாம், நாலு கிலோ நூறுரூவா. கேளு, நாலு கிலோ நூறுரூவா நூறுரூவா வாங்கிட்டேன். பூ முப்பது ரூபா, காலிஃப்ளவர் பூ முப்பது ரூபா, தக்காளி முப்பது ரூபா ஒரு கிலோ.
ஆ ம் ம்
இந்த கோவக்காய் வந்து இருபது ரூபா.
ஆ
இது கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான் சந்தையில்.
ம் ஆ
இது ஒரு பத்து ரூபா. முள்ளங்கி இருபது ரூபா, சுரக்காய் இருபது ரூபா.
ஓ
இது மொச்சக்காய் முப்பது ரூபா.
மொச்சை மொச்சை அரை கிலோவா?
அரை கிலோ கம்மி, நானூறு கிராம் இருக்குது.
ஓ சரி.
உருளைக்கிழங்கு கிலோ முப்பது ரூபா.
ம்
கீரை கட்டி இருபது ரூபா.
ம்
புதினா கொத்தமல்லி ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கணும் போதும்னு.
பத்து ரூபா. ஆனால் பத்து ரூபா தான். ஆனால் நல்லா இல்லையே, மொத்த கருவேப்பிலையும் பூச்சி மாதிரி இருக்கு.
அதான் கருவேப்பிலை சரியில்லை, கொத்தமல்லி சரி இருக்கிற வரையும் எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். சந்தையில் வந்து எல்லாமே அடிபட்டுக்குது இல்லை.
இன்னை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து சந்தைக்கு என்னை விட்டுட்டு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைமில் எப்போ நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
ஆமாம், அது எனக்கு தெரியாமல் போயிட்டு வாங்கின்னு வந்தது.
இன்றைக்கி நான் வரைக்கும் வரும்போது தெரியாமல் இல்லை, நாங்கள் அப்படியே சுற்றிட்டு வரும்போது பார்த்தா சந்தை போட்டுருந்தாங்க. சரி உள்ளே போகலான்ட்டு எல்லாமே போனோம். சரி என்கிட்ட பேக் இருந்தால் நிறையா வாங்கிட்டேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிறாங்க. அது இல்லாமல் பத்து ரூபா பத்து ரூபா கூறு கட்டியிருக்காங்கல்ல, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அடிப்பட்டு தான் வைக்கிறாங்க.
ம்
சரி அதுதான் எப்படி இது செக் பண்ணலான்னு இந்த கேரட் வாங்கினேன் பத்து ரூபான்னு தான்.
இல் ஆனால் பத்து ரூபாக்கே பரவாயில்ல. அது பாரு, கோவக்காய் இருபது ரூபா. ஆனால் காய் இல்லை.
கோவக்காய் வேஸ்ட்டு,
அப்போ எல்லாமே காய் ஜாஸ்தி தானே. எண் எண்பது ரூபா கிலோ.
காய் ஜாஸ்தி ரேட்டு. ம்
அப்போ இந்த நேரத்தில் பரவாயில்லையே, நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் அவரைக்காயெல்லாம் கை கொடுக்குது.
ஆனால் தான் நான் கத்திரிக்காய்லாம் வாங்கலை. கத்திரிக்காய் வாங்கலை, அவரைக்காய் வாங்கிறதுக்கு காரணம்னா வீட்டு தோட்டத்துலேயே இருக்குது. இப்போ காலைல ஒரு பத்து கத்திரிக்காய் பறிச்சுன்னு வந்தியா போதும்.
ம் ஆமாம்.
அவரைக்காய் இருக்குது, நாளைக்கு பறிச்சிக்கலாம். நேற்று பறிச்சுட்டேன், குழம்பு வச்சுட்டேன். நாளைக்கு இல்லை நாளைக்கு பறிச்சிக்கலாம் அதை. சரி இது வெங்காயம் தக்காளி எப்படி மெயினாக வேணும் அப்படின்னு வரைக்கும் வாங்கிட்டேன்.
ம் பரவாயில்ல பரவாயில்ல. சின்ன வெங்காயம் தான் நமக்கு ரொம்ப தேவைப்படும். ரேட்டு கம்மியாக இருக்குது, பரவாயில்ல. சரி ஓகே, இதை வச்சு அடுத்த வாரம் வரைக்கும் ஓட்டிக்கலாம்ல.
நாலஞ்சு வரைக்கும் வாங்கி வந்துட்டேன். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி பேக் பண்ணணும் வேலை.
ம் vendakkai gravy செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சமாக. நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அரைச்சிக்கிட்ட தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதங்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ வெண்டைக்காய் வந்து நம்ம வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் வதக்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப்பு நிறையா வெண்டைக்காய் வந்து பெருசு பெருசாக முருங்கைக்காய் மாதிரி வந்து கட் பண்ணிக்கிட்டேன். கிரேவிக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரணும். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், தக்காளியெல்லாம் வந்து நம்ம அரைச்சி ஊற்றி நல்லா வந்து வதங்கிடுச்சு. எண்ணெயும் பாருங்கள் நல்லா தெளிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தயிர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வதக்கின வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்தால் கூட பார்த்துட்டு இப்போ இந்த சமயத்தில் வந்து போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் நம்ம எண்ணெயிலே நல்லா வதங்கி வெந்ததுனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், vendakkai gravy வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். அருமையான vendakkai gravy வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம தயிரெல்லாம் சேர்த்ததுனால சப்பாத்தி கூடவும் சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு நீங்கள் வந்து பேக் பண்ணி கொடுக்கலாம். இல்லை சாதத்துலேயே கலந்துெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் மதியம் சாப்பிடும்போது. பொடியாக நறுக்குன்னு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்றேன். vendakkai gravy ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு அருமையான vendakkai gravy செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.